இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் சம்மர் ரிலீஸ்ன்னாங்க. ஸோ கண்டிப்பாக ஏப்ரல் ரெண்டாம் தேதி தேர்தலுக்கு அப்புறம் தான் வரும். நான் ரெண்டு வாக்குறுதிகள் இந்த இந்த திரைப்படத்துக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். சிம்பா ரிலீஸ் அன்னைக்கு கண்டிப்பாக எந்த வெப்சைட்லேயோ இல்லை வந்து இந்த ஆன்லைன் பைரசி மூலிமா பாதிக்கப்படாது. ஓப்பன் சேலஞ்ச் நான் கொடுக்குறேன். அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அவங்களுக்கு தான் பப்ளிசிட்டி. நீயா நானான்னு பார்த்துறேன். ரெண்டாவது விஷயம், இந்த தயாரிப்பாளர்களுக்கு நான் சொல்லிக்கிறது, உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஸ் டேட்டு, உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஸ் டேட், நல்ல ஒரு ரிலீஸ் இந்த திரைப்படத்துக்கு நாங்கள் அமைச்சு கொடுப்போம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தயாரிப்பாளர்கள் மறுபடி ஒரு தயாரிப்பாளராக மறுபடி இன்னொரு திரைப்படம் எடுக்கணும். சும்மா வந்தாங்க, ஒரு படம் பாவம் எடுத்தாங்க, எவனோ ஒருத்தன் ஆட்டையை போட்டான், எவனோ ஒருத்தன் வந்து தடையை போட்டான்றதுக்காக வந்து திரும்ப அவங்க வந்து சொந்த தொழில் போகக்கூடாது. தயவு செய்து நீங்கள் மறுபடி படம் எடுக்கணும். பரத்தை வச்சு மேற்கொண்டு நீங்கள் படம் எடுப்பீங்க. பரத், நீ எப்பவுமே உன்னோட நீ நீ ஜெயிக்கும் போது மொதல் ஆளாக நான் சந்தோஷப்பட்டுருக்கேன் நான் தான். ஏன்னா இவன் வந்து பொறாமப்படுவோம். இவன் இவன் வந்து one of the best dancers we have in the industry. First வந்து நாங்கள் எப்போவுமே சொல்கிறது விஜய், அதுக்கப்புறம் வந்து பரத் தான் வந்து லைக் அந்த டைமிங்கு, அவன் அந்த கிரேஸ்ஃபுல்லாக ஆடுறது வந்து it's like is he deserve success. அது ஒன்று தான். We are always behind you Bharath, not as Nadigar Sangam, not as office bearer, but as your brother I am always there and I will always be there for you. Simba டெஃபினட்டாக ஜெயிக்கும். நன்றி, வணக்கம்.